காவல்துறை ஆய்வாளர் இன்று காலை தவறி போயிருக்காங்க திரு ராஜாராமன் அவர்கள். அதுக்கு அண்ணாமலை அவர்கள் கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கடந்த பதினெட்டாம் தேதி அன்று மது போதையில் இருந்த ஒரு கும்பலால் தாக்கப்பட்டிருக்காங்க. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த காவல்துறை சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு ராஜாராமன் இன்று அதிகாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த செய்தி மிகுந்த வருத்தம் அளிக்குது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறையினர் என யாருக்குமே பாதுகாப்பில்லாத கையாலாகாத ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றத்தை சாட்டுறாங்க அண்ணாமலை அவர்கள். ஒரு காவல் அதிகாரி தாக்கி ஒரு வாரம் கடந்தும் இந்த குற்றத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்படலை என்றால் திமுக ஆட்சியில் அரசு இயந்திரம் எவ்வளோ தூரம் செயலிழந்து கிடக்கிறது என்பதை உணர முடியுது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள், போதைப் பொருட்கள் கடத்துபவர்கள், கந்து வட்டிக்காரர்கள், கிட்னி திருடுபவர்கள், பாலியல் குற்றவாளிகள் என திமுக ஆட்சி நடத்துவதே சமூக விரோதி விரோதிகளுக்காகத்தான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நான்கு ஆண்டு ஆட்சியில் தமிழகத்தை ஐம்பது வருடம் பின்னோக்கி கொண்டு சென்றிருப்பது திமுகவின் சாதனை அப்படிங்கிறத பட்டியலிடுறாங்க. உடனடியாக துணை ஆய்வாளர் திரு ராஜாராமன் அவர்கள் மரணத்தில் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யணும் என்று வலியுறுத்துறாங்க. மேலும் தனது கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறைக்கே பாதுகாப்பாக இல்லாத நிலையில் ஆட்சி நடந்து கொண்டிருக்கும் முதலமைச்சர் திரு எம் கே ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு விளக்கம் அளிக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன் அப்படிங்கிறதையும் அண்ணாமலை அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க.